கியூபாவை பொறுத்தவரை சராசரியாகவே மக்களுடைய வாழ்க்கை எழுபத்தெட்டு வயசு, நீண்ட நெடிய வாழ்க்கை தான் அந்த மக்களுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையிலுமே அவர் பார்த்தீங்கன்னா எல்லோருமே ஒரு எழுபது எண்பது வயது வயது ஒத்தவர்களாக தான் இருப்பாங்க. இவருமே வந்து தொண்ணூறு வயதை தாண்டிய வயதினர், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதில் பதவியை விட்டார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் வாழ்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் அவர் மறைந்தார். இதுதான் அவருடைய வாழ்க்கை. Fidel Castro என்கிற ஒரு சிங்கம் அப்படிதான் சொல்லணும், உண்மையான சிங்கம். இன்னைக்கு பலரும் சிங்கம்னு சொல்லுவாங்க, உண்மையான சிங்கம் Fidel Castro தான்.
<laughs>
சொல்படி வாழ்ந்தார், மக்களை வழிநடத்தினார், மக்களுடைய ஜிடிபி, கியூபாவுடைய ஜிடிபியை உயர்த்தினார். இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்ஸ் தான். கியூபாவுடைய தனிநபர் வருமானம் கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர். அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையான நாட்டை உயர்த்திய வரலாற்று நாயகர் Fidel Castro. இன்னைக்கு அது தொடர்ச்சியாக அவருடைய அந்த சித்தாந்தம் இன்னும் அன்னைக்கு போய்கொண்டே இருக்கிறது. கம்யூனிசம் இன்ன வரைக்கும் ஒரு நீண்ட நெடுங்காலமாக அழியாமல் இருக்கின்ற நாடுன்னு பார்த்தீங்கன்னா கியூபாவும் சீனா போன்ற நாடுகள் தான், ரஷ்யா உட்பட.